கிறிஸ்துமஸ் பெருவிழாவின் பின்னணியில் உள்ள அந்த உன்னதமான வரலாற்றை அதன் ஆழமான பொருளுடனும் சுவாரஸ்யமான நிகழ்வுகளுடனும் கதையாக காண்போம். கிறிஸ்துமஸ் என்பது வெறும் கேக் வெட்டி கொண்டாடும் பண்டிகை மட்டுமல்ல, அது மனிதாபிமானம், நம்பிக்கை மற்றும் இறைவனின் அன்பு பூமியில் உதித்த ஒரு வரலாற்று திருப்புமுனை. கிறிஸ்து பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே எபிரேய தீர்க்கதரிசிகள் ஒரு மீட்பர் வருவார் என்று முன்னறிவித்தனர். இருளில் நடந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தைக் கண்டார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே எழுதியிருந்தார். இஸ்ரவேல் மக்கள் ரோமானியர்களின் அடிமைத்தனத்தில் இருந்தபோது ஒரு மீட்பர்க்காக ஏங்கிக் கொண்டிருந்தனர். கலிலேயா நாட்டில் உள்ள நாசரேத் என்னும் ஊரில் மரியா என்னும் இளம்பெண் வாழ்ந்து வந்தார். அவர் யோசேப்பு என்னும் தச்சருக்கு நியமிக்கப்பட்டிருந்தார். ஒரு நாள் வானதூதர் கபிரியேல் மரியாளுக்கு காட்சியளித்தார். அவர் மரியாளை நோக்கி, அருள் மிக பெற்றவரே வாழ்க என்றார். மரியா கலக்கமடைந்தபோது, மரியாவே, அஞ்சாதே, நீ ஒரு மகனை பெற்றெடுப்பாய். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாய். அவர் உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார் என்று கூறினார். மரியா இறைவனின் சித்தத்திற்கு தலைவணங்கினார். அந்த காலகட்டத்தில் ரோமானிய பேரரசர் அகஸ்து சீசர் ஒரு கட்டளை பிறப்பித்தார். அதன்படி மக்கள் அனைவரும் தங்கள் சொந்த ஊருக்குச் சென்று பெயர்களை பதிவு செய்ய வேண்டும். யோசேப்பு தாவீது வம்சத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அவர் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த மரியாளை அழைத்துக் கொண்டு நாசரேத்திலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் நோக்கி பயணம் செய்தார். சுமார் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தூரம் கொண்ட அந்த பயணம் மிகக் கடினமாக இருந்தது. அவர்கள் பெத்லகேமை அடைந்தபோது ஊர் முழுவதும் மக்களால் நிறைந்திருந்தது. தங்குவதற்கு எந்த விடுதியிலும் இடம் கிடைக்கவில்லை. நீண்ட தேடலுக்குப் பிறகு ஒரு சத்திரத்தின் உரிமையாளர் கருணையுடன் தனது கால்நடைகள் தங்கும் தொழுவத்தை பயன்படுத்திக் கொள்ள அனுமதித்தார். அன்றிரவு உலகையே மீட்க வந்த பாலகன் இயேசு அந்த எளிய மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். மரியா தன் குழந்தையை துணிகளில் சுற்றி ஒரு புல் தொட்டியில் கிடத்தினார். ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாகப் பிறந்தவர் மிகவும் எளிமையான முறையில் இந்த மண்ணில் அவதரித்தார். பெத்லகேமுக்கு வெளியே வயல்வெளிகளில் இடையர்கள் தங்கள் ஆடுகளை காத்துக் கொண்டிருந்தனர். திடீரென்று வானம் பிரகாசமானது. வானதூதர்கள் அவர்களுக்குத் தோன்றி, பயப்படாதீர்கள், இன்று பெத்லகேமில் உங்களுக்காக ஒரு மீட்பர் பிறந்திருக்கிறார். அவர் துணிகளில் சுற்றப்பட்டு புல் தொட்டியில் கிடப்பதைக் காண்பீர்கள் என்று நற்செய்தி கூறினர். வானதூதர்கள் திரண்டு, உன்னதத்திலிருக்கிற கடவுளுக்கு மகிமை உண்டாவதாக, பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று பாடினார்கள். இடையர்கள் விரைந்து சென்று குழந்தையை தரிசித்து வணங்கினார்கள். கிழக்கு திசையிலிருந்து வானசாஸ்திரிகளான மூன்று ஞானிகள் ஒரு விசித்திரமான நட்சத்திரத்தைக் கண்டனர். அது ஒரு பெரிய அரசர் பிறந்திருப்பதை குறிப்பதாக உணர்ந்து அந்த நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து வந்தனர்.
அவர்கள் எருசலேமுக்கு வந்து ஏரோது மன்னனிடம் விசாரித்தனர். இறுதியில் அந்த விண்மீன் குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நின்றது. ஞானிகள் குழந்தையைக் கண்டு அதன் காலடியில் விழுந்து வணங்கினர். அவர்கள் தங்களோடு கொண்டு வந்திருந்த பொன் அரச பதவியை குறிக்கிறது, தூபம் இறைத்தன்மையை குறிக்கிறது, வெள்ளை போளம் தியாகத்தையும் மரணத்தையும் குறிக்கிறது ஆகியவற்றை காணிக்கையாக வழங்கினர். யூதர்களின் ராஜாவாக பிறந்திருக்கும் குழந்தையால் தனது பதவிக்கு ஆபத்து வரும் என்று ஏரோது மன்னன் அஞ்சினான். அதனால் பெத்லகேமிலுள்ள இரண்டு வயதுக்கு உட்பட்ட அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொல்ல ஆணையிட்டான். ஆனால் கனவில் தூதன் எச்சரித்தபடி யோசேப்பு மரியாளையும் குழந்தையையும் அழைத்துக் கொண்டு எகிப்திற்கு தப்பிச் சென்றார். ஏரோது இறந்த பிறகு அவர்கள் மீண்டும் இஸ்ரவேலுக்கு திரும்பினர். இந்த வரலாற்று நிகழ்வு எப்படி இன்றைய விழாவாக மாறியது? கிறிஸ்துமஸ் மரம் பதினாறாம் நூற்றாண்டில் ஜெர்மனியில் தொடங்கியது. இது நித்திய ஜீவனை குறிக்கிறது. சாண்டா கிளாஸ் புனித நிக்கோலஸ் என்னும் பிஷப் ஏழை எளியவர்களுக்கு ரகசியமாக உதவி செய்ததன் நினைவாக உருவானது. நட்சத்திரம் ஞானிகளுக்கு வழிகாட்டிய அந்த பெரிய விண்மீனை நினைவுபடுத்துகிறது. கிறிஸ்துமஸின் மெய்யான செய்தி: கிறிஸ்துமஸ் என்பது வெறும் விளக்குகளோ அலங்காரங்களோ அல்ல. அது தாழ்மை. கடவுள் ஒரு எளிய தொழுவத்தில் பிறந்ததன் மூலம் எளிமையின் பெருமையை உணர்த்துகிறார். அன்பு, மனிதகுலத்தின் மீது கடவுள் கொண்ட எல்லையற்ற அன்பின் வெளிப்பாடு. சமாதானம், ஜாதி, மதம், இனம் கடந்து உலகெங்கும் அமைதி நிலவ வேண்டும் என்ற செய்தியை இது பறைசாற்றுகிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய கிராமத்தில் மாட்டுத் தொழுவத்தில் தொடங்கிய இந்த பயணம் இன்று உலகளாவிய அன்பின் திருவிழாவாக மலர்ந்துள்ளது. பிறருக்குக் கொடுப்பதிலும், பகைவர்களை மன்னிப்பதிலும், எளியவர்களுடன் உணவை பகிர்ந்து கொள்வதிலும்தான் உண்மையான கிறிஸ்துமஸ் அடங்கியுள்ளது. இந்த வரலாறு நமக்குச் சொல்லும் ஒரே பாடம்: இருளை பழிப்பதை விட ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றுவது மேல். இயேசு என்னும் அந்த பெரிய ஒளி இன்றும் ஒவ்வொரு மனிதனின் இதயத்திலும் நம்பிக்கையாக ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது.